ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடலில் வியாதிகளை அடித்து விரட்டும் வழி. சாப்பாட்டுடன் சேர்த்து இந்த பதிவில் நான் சொல்ல போகிற ஒரு பொடியை தினமும் எடுத்தால் போதும். உடலில் ஏற்படும் சோர்வு, ஹீமோகுளோபின் குறைபாடு, கண் பார்வை குறைபாடு இவற்றையெல்லாம் சரி செய்ய குறைந்தபட்சம் ஒரு வாரமாவது இந்த பொடியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டால் உடலில் மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். உடலுக்கு ஆரோக்கியம் மற்றும் ஆற்றலை வழங்கக்கூடியது. இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை ஒரு கட்டு. மற்ற கீரைகளை விட முருங்கைக்கீரையில் அதிக அளவில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உள்ளது. இதில் ஒன்பது அமினோ அமிலங்கள் உள்ளது. மற்ற கீரைகளை விட இருபத்தைந்து மடங்கு இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. இரும்புச்சத்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். நாம் செயற்கையாக மாத்திரைகள் மூலம் எடுத்துக்கொள்ளும் இரும்புச்சத்தை விட முருங்கைக்கீரையில் அமைந்துள்ள இயற்கையான இரும்புச்சத்து உடலுக்கு நன்மை பயக்கும். வளரிளம் பெண்கள், சின்ன குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் என யார் வேண்டுமானாலும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். ஆஸ்துமா, வறட்டு இருமல், தலைவலி, மூட்டுவலி, மலட்டுத்தன்மை என அனைத்தையும் நீக்கக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரைக்கு உள்ளது. நமது நாட்டில் இந்த கீரை இதன் மருத்துவ குணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதை பவுடராக்கியும் பயன்படுத்துகின்றனர். அடுத்ததான் கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் பத்து, மல்லி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன். கருப்பு எள் அல்லது வெள்ளை எள் என எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இது பொடிக்கு சுவையை கொடுப்பதுடன் எள்ளில் அதிகளவில் கால்சியம் சத்துக்களும் உள்ளது. அடுத்ததான் புளி சிறிய துண்டு, கல்லுப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். கட்டியாக எடுத்தால் ஒரு சிறிய கட்டியை சிறிது நேரம் வறுத்துவிட்டு பொடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக எண்ணெய் ஒரு ஸ்பூன். செய்முறை: முருங்கைக்கீரையை சுத்தம் செய்து நன்றாக அலசி காய வைக்க வேண்டும். வெயிலில் உலர்த்த வேண்டும் என்ற அவசியமில்லை. நிழலிலே ஒரு துணியில் போட்டு ஈரப்பதம் முற்றிலும் போகும் அளவுக்கு காய வைக்க வேண்டும். ஒரு துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. ஒரு கடாயில் அனைத்து பருப்புகள், எள், மிளகாய், மல்லி, சீரகம் என அனைத்தையும் சேர்த்து நன்றாக பொன்னிறமாகும் வரை அடுப்பை குறைவான தீயில் வைத்து வறுத்து கொள்ள வேண்டும். இவற்றை ட்ரையாக வறுத்து கொள்ள வேண்டும். கடைசியாக புளி, கல்லுப்பு, பெருங்காய பொடி என அனைத்தையும் சேர்த்து வறுத்து இறக்கி கொள்ள வேண்டும். பின்னர் கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சூடாக்கி அதில் முருங்கைக்கீரையை சேர்த்து நன்றாக வறுத்து கொள்ள வேண்டும். நிறம் மாறாமல் அதே நேரத்தில் கிறிஸ்பியாகும் வரை வறுக்க வேண்டும். ஈரத்தன்மை போக வேண்டும். அடுப்பை குறைவாக வைத்துதான் அனைத்தையும் வறுக்க வேண்டும். முதலில் வறுத்த பருப்புகளை சேர்த்து காய்ந்த மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். பின்னர் வறுத்த முருங்கைக்கீரையை சேர்த்து மீண்டும் கொரகொரப்பாக வறுத்து கொள்ள வேண்டும். இதை ஈரமில்லாத காற்று புகாத ஒரு டப்பாவில் அடைத்து வைத்துக் கொள்ளலாம். இதை வெளியில் வைத்து பயன்படுத்தினால் ஒரு பத்து நாட்கள் வைத்துக் கொள்ளலாம். அல்லது ஃப்ரிட்ஜில் வைத்தால் ஒரு மாதம் வரை வைத்துக் கொள்ள முடியும்.
இதை வாரத்துக்கு ஒரு முறை ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை தினமும் பயன்படுத்தலாம். அனைத்து வயதினரும் பயன்படுத்தலாம். சூடான சாதத்தில் சேர்த்து நெய் அல்லது நல்லெண்ணெயுடன் பிசைந்து சாப்பிடலாம். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கொண்டு சாப்பிட சுவை அள்ளும். உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொடுத்து உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது. இன்றைய வாழ்வியல் மாற்றங்களால் பல்வேறு பிரச்சனைகளால் அவதியுறுவோருக்கு இது சிறப்பான தீர்வு கொடுக்கிறது. உடலுக்கு தேவையான இரும்புச்சத்தை வழங்கி உடல் சோர்வு, மூட்டு வலி, கை கால் வலியை சரி செய்து உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்யும், பல நோய்களை விரட்டியடிக்கும்.